Get ready with me video போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, இந்த மாதிரி வேர்த்தா நான் எப்படி போடுறது? சீத்த துணியால் துடைக்கிறேன். இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கிறேன் தெரியுமா? பின்னாடி நிற்கிறேன், வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிறேன். இந்த மாட்டில் இங்கே கொஞ்சம் மாட்டணும். கிளம்பு கொச்சி கடை அந்தோனியா சர்ச்சில் வாங்கின செருப்பு, shalwar from Paris corner India. பச்சை கலர் பொட்டு வச்சிருக்கிறேன். மல்டி கலரில் ஒரு பேக் எடுத்துட்டேன், நெட் எடுத்துட்டேன். பூசைக்கு போகிறோம். This is my look. ஆயித்தியமலையில் சந்திப்போம்.
வலையிரவு விமான நிலையம், விமான நிலையம் பின்பகுதி. வாங்க எல்லாரும் ஆயித்தியமலைக்கு போவோம். நேர்த்திக்கடன் சொல்றதா, சந்தோஷம் சொல்றதா, சந்தோஷம் நம்மளுக்கு நடக்க போற ஒவ்வொரு நன்மைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சந்தோஷங்களை வெளிப்படுத்துறது நிறைய விஷயங்களை நாம செய்யலாம். அதுல ஒரு சின்ன குட்டி விஷயம் தான் ஆயித்தியமலை சர்ச்சுக்கு போறோம், பன் கொடுக்க போறோம். அதுல நிறைய பின்னுக்கு நடந்த நிறைய நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் இந்த காணொளி பத்தாது சொல்றதுக்கு மக்களே. எங்களுடைய சதா சகாய மாதா அன்னமால் எல்லாம் நிறைய நல்ல விடயங்களை நாங்களுக்கு செஞ்சிருக்காங்க. உங்களோட சேர்ந்து நீங்களும் அதை ஷேர் பண்ணுங்க. அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும்.